எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நம்ம நாடு வந்துட்டு சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம நாடு வந்துட்டு சூப்பராக போயிட்டுருக்கு. அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் அப்படின்னு வந்துட்டு நான் கேள்விப்பட்டுட்டு இருக்கீங்க. ஜஸ்டிஸ்னா என்னன்னு தெரியல. எஸ்,
கண்ணுக்கிட்ட ஏதோ தண்ணி மாதிரி இருக்கு. அழுவுறியா?
ஸோ அந்த ஜஸ்டிஸ் வந்துட்டு ஒரு பேர் மட்டும்தான் அங்கே இருக்கு. அந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பேர் மட்டும்தான் இருக்கு. அது தாண்டி போய்கிட்டே இருக்கு. அந்த அதுக்கு அடுத்து வர பேர் வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கு. ஏன் மாறுது? ஒரு பேர் இருக்கு, அதுக்கு மேல ஒரு பேர் வந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன? பேரண்ட்ஸ் நல்லா பிள்ளைங்களை வளர்க்கறது காரணமா, இல்லை பிள்ளைங்க வந்துட்டு பேரண்ட்ஸ் பேச்சை கேட்காம அதுங்க பாட்டுக்கு தெரிகிற ஒரு காரணமா, இல்லை இந்த சொசைட்டி ஒரு காரணமா அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு தான் தெரியும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நம்ம வீடியோஸை வாட்ச் பண்ணுறது வந்துட்டு ஒரு 20 to 25 age peoples பசங்க, அண்ட் 80 to 90 அந்த நம்பர்ஸ் ஆஃப் பசங்க. ஸோ பசங்க தான் நம்ம வீடியோஸ் வந்துட்டு ஓவரேட்டடாக நம்ம வீடியோஸை வாட்ச் பண்ணுற ஒரு காரணத்தினால வந்துட்டு இந்த வீடியோ நான் பர்டிகுலராக மேக் பண்ண ஒரு காரணமாக இருக்குது. ஏன், எதுக்கு இந்த வீடியோ? அந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புதுச்சேரியில் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த விஷயத்த. ஸோ அந்த விஷயத்த நான் ரொம்ப டீப்பாக நான் உள்ளே போகாமல் வந்துட்டு மெஜாரிட்டியாக பேச வேண்டியதை மட்டும் நான் பேசிடுறேன். இது வந்துட்டு ஒரு வீடியோவாக பார்க்குறவங்க வந்துட்டு தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்? போயிட்டு வாங்க தம்பி.
இது மாதிரி இருக்கு. இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ஒரு யூடியூபராக இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு வீடியோவை பேசி யூடியூப்ல போட்டு விடுங்க. இல்லை வந்துட்டு உங்கள் பக்கத்தில் பசங்க எப்படி இது மாதிரி ஏதாவது ஒன்று சேட்டைகள் பண்ணுறாங்கன்னா அடித்து திருத்துங்க, எவனாக இருந்தாலும் சரி. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு 9 வயசு ஒருத்தங்க, அந்த ஒரு சின்ன பொண்ணு, என்னடா அது பாவம் பண்ணுச்சு? நம்ம ஒரு டைம் இந்த கண்டென்ட் மேக் பண்ணுறது காரணமே வந்துட்டு ஓகே நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லுவோம், அவங்களுக்கு தெரியும், பட் இருந்தாலும் வந்துட்டு நம்ம பேசுவோம். அது வந்துட்டு கரெக்டான இடத்துல அது போச்சுன்னா ஓகே, போகலைன்னா அது என்ன பண்ணுறது தெரியல. நான் இவ்வளோ நாள் கழிச்சு நான் பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு அதை பற்றி நிறைய வருது, அதை பற்றி வந்துட்டு நமக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. நான் இன்னைக்கு கூட வந்துட்டு எங்களோட ஒரு அண்ணா நான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி மைண்டில் ஒரு மாதிரி இந்த கெட்ட எண்ணத்தை வச்சுட்டு இருக்காங்கல்ல, ஒரு சின்ன குழந்தைய வந்துட்டு ஒரு பசங்க கிட்ட அவங்க அம்மா அப்பா வந்துட்டு கொடுக்குறாங்கன்னா அவன் எந்த கண்ணோட்டத்தை அந்த குழந்தைய தூக்கி கையில வச்சுப்பான்? எனக்கு புரியல. ஒரு 9 வயசுக்கு ஒரு பெண் குழந்தைய வந்துட்டு அவன் இப்படி பண்ணணும்னா அவன் அதுக்கு முன்னாடி வந்துட்டு அவனுக்கு எத்தனை சின்ன பிள்ளைங்களை வந்துட்டு கையில தூக்கி வச்சிருப்பான், இல்லை வந்துட்டு ஓடும்போது தட்டி தட்டி விளையாடிட்டு இருப்பான், இல்லை வந்துட்டு அவன் வீட்லயே வந்துட்டு ஒரு குழந்தை இருக்கும், அவன் வீட்லயே வந்துட்டு ஒரு தங்கச்சி இருப்பாங்க, அக்கா இருப்பாங்க. அப்போ யார் மேல தப்புங்கிறீங்க?
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
அவன் பாக்குற கண்ணோட்டத்துல தப்பா, இல்ல அவன் வச்சிருக்க போன்ல இருக்கிறதுனால வலைதளங்கள்ல வரதை பார்த்து அவன் பண்ற தப்பா, இல்ல அவனுக்கு தகாத ஒரு இதுல வந்துட்டு கிடைக்கிற அந்த போதை பொருட்கள் மேல இருக்கிற தப்பா?
குழப்பத்தை புழுத்த வழிகளா.
ஸோ யாரை நம்ம தப்பு சொல்றோங்கிறது இங்க பேச்சு கிடையாது. சிஸ்டம் ஒழுங்கா இருக்கணும். சிஸ்டம் ஒழுங்கா இருக்கணும்னா என்ன காரணம் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேணும். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ அவங்க சின்ன பசங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, சரி ஓகே, அவங்களுக்கு சரி ஒரு சீர்திருத்த பள்ளி, இதெல்லாம் வந்துட்டு சரி கிடையாது. இது வந்துட்டு எனக்கு ஒரு ஆதங்கம் தான். நம்ம வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறோம், நம்ம வந்துட்டு பேசுறோம், நமக்கு 700 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. None of that reason. நான் எனக்கு வந்து 700 சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லாதப்பவுமே வந்துட்டு நான் என்ன பண்ணிருக்கேன்னா, சுஷாந்த் சிங் ராஜ்புட் அண்ட் வந்துட்டு டான்சர் ரமேஷ், ஸோ இவங்களை பற்றி நான் பேசியிருக்கிறேன். ஸோ இது வந்துட்டு இப்போ பயங்கரமாக போயிட்டுருக்கு, அதனால வந்துட்டு இது போடுறோம் அப்படிங்கிற மாதிரி யாராவது நினைச்சிக்கனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோன்றவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கப்பா. எனக்கு அது மனசே கேட்கலைன்னா இந்த மாதிரி எனக்கு அந்த அந்த மைண்ட் தாட்டி எங்கள் பேரண்ட்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு மெச்சூரா மைண்ட் தாட் எனக்கு சின்ன வயசுலேயே கொடுத்துருக்காங்க. யார் யார்கிட்ட எப்படி பேசணும், யார் யார்கிட்ட எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ நான் வந்துட்டு ஏதோ ஒரு டைம்ல கூட ஒரு நான் கேள்விப்பட்டேன், லைக் வந்துட்டு ஒரு பையனை ஒரு ஒரு தண்ணி தொட்டியா வாட்டர் டேங்க் ஏதோ ஒன்று மேலே கட்டியிருப்பாங்க அங்கே வந்துட்டு. ஸோ அதுக்கு மேலே ஒரு பையனை கொண்டு போய் ஒரு மாதிரி செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து ஒரு பையனை இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டு போலீஸ் பிடிச்சிருந்தாங்க. அது வந்துட்டு ஒரு நியூஸ், ஒரு
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
முன்னாடி வந்த நியூஸ். ஸோ ஜஸ்டிஸ் வந்துட்டு ஆண்களுக்கும் இல்லை பெண்களுக்கும் இல்லை, ஜஸ்டிஸ் மட்டும்தான் இருக்கு. அந்த பேர் மாறிக்கிட்டே இருக்கு அதுக்கு அடுத்து வர பேர். அப்போ அந்த பையனுக்கு எதுவும் ஆகணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அந்த அந்த பையனுக்கு வரல. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, அது ஒரு வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன், போட்டனா போடலன்னு தெரியல எனக்கு. நான் வந்துட்டு ஒரு குழந்தைய தூக்குறோம்னா அது வந்து எதை நினைச்சு தூக்குறோம்? இந்த மாதிரி ஒரு தறிகட்ட தற்கூரிங்க பண்ற வேலையினால ஒரு சொந்தங்க வந்துட்டு இல்லை சொந்த அக்காவோட குழந்தையோ சொந்த அண்ணாவோட குழந்தையோ அவங்க இன்னொருத்தவங்க கொடுப்பாங்களா? பார்த்துக்க அப்படின்னு கொடுப்பாங்களா? இல்லை கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, எதுக்கு அதை தாங்க தாங்கன்னு வாங்குறாங்க பாத்தீங்களா? ஸோ அப்ப நான் யாரையும் குத்தம் சொல்லல, லைக் இப்படி இருக்கானுங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான் எனக்கு. அது எனக்கு இன்னும் அது வந்துட்டு மைண்டை விட்டு மாறவே மாட்டேங்குது. ஒரு 9 வயசு குழந்தைய வந்துட்டு இப்படி அவன் பண்ண அந்த பசங்க, அதுவும் எத்தனை பேர், 6 பேர்.
போங்கடா, ஏன்டா இப்படி இருக்கீங்க?
எல்லாம் என் நேரம் புண்டை.
ஏங்க நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, நம்ம வந்துட்டு அடுத்தவனுக்கு நல்லது செய்யறோமோ இல்லையோ, அடுத்தவனுக்கு வந்துட்டு துன்பம் செய்யாம இருந்தா போதும். அடுத்தவனுக்கு தவிச்ச வாய்க்கு வந்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி நீ கொடுக்குறியோ கொடுக்கலையோ, அவன் குடிக்கிற தண்ணியையோ அவன் வேலை செய்யறதையோ நீ கெடுக்காம இருந்தா போதும். இப்ப கூட வந்துட்டு லைக் இந்த ஒண்ணு கேள்விப்பட்டேன், ரீல்ஸ்ல தான் பார்த்தேன். எந்த சைடுன்னு தெரியல, திருவண்ணாமலையா லைக் ஏதோ ஒரு சைடு ஹிந்திக்காரங்க ஏதோ வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது லைக் எவனோ ஒருத்தன் வந்துட்டு நீ வேலை பார்க்கக்கூடாது போங்கடா, எல்லாத்தையும் கீழே போடுறான் அப்படின்னு வந்துட்டு அவனை அடிக்க போறான். சுத்தி எடுத்து அடிக்க போறான். தமிழ்காரன் அடிக்க போறான். ஹிந்திக்காரன் வந்துட்டு அவன் எதுக்கு வந்தான்? அவன் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக அவன் வந்தான். இங்க வேலை வாய்ப்பு குறையுது, இங்க புண்ணாக்கு குறையுது, இங்க புடலங்காய் குறையுது, இங்க இவ்வளோ கம்மியா அவங்க வாங்குறாங்க. ஸோ அதனால நமக்கு டிமாண்ட் குறையுது. நீ ஒழுங்கா வேலை பார்த்தா அங்கே என்ன டிமாண்ட் குறையுது? நான் இங்க சென்னையில நான் நிறைய பாக்குறேன். எங்க ஊர்ல நான் வந்துட்டு என் ஊரை நான் பெருமை பேச வரல, என் ஊர் நான் மட்டும் சொல்றேன்டா. என் ஊர்ல வந்துட்டு ஒரு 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 செவுரு லைக் ஒரு மதில் கட்டுறாங்கன்னா ஒரு நாள், ஒரே நாள். நான் எங்க நான் தஞ்சாவூர்ல இருந்திருக்கிறேன். அண்ட் வந்துட்டு மற்றபடி ஒரு பிளேஸ் கூட. அண்ட் இங்க சென்னை ஜஸ்ட் இவ்வளோதாங்க, ஒரு ஒரு கட்டுவார் மாதிரி ஒரு இவ்வளோதாங்க. அதை கட்டுறதுக்கு ஒரு நாள் ஜஸ்ட் இவ்வளோதான், ஒரே லைன். அதை அப்படியே patch work patch work patch work பண்ணி இவ்வளோ இழுத்தா அந்த ஓனர் என்ன பண்ணுவான்? நியாயமா இருக்கணும், ஓரளவுக்கு நியாயமா இருக்கணும். ஸோ அப்போ நம்ம ஒழுங்கா இல்லை, நம்ம வந்துட்டு அடுத்தவனை திட்டக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒரு ஹிந்திக்காரன் இங்க வர்றதுக்கும் ஒரு பிரச்சனை. அதுக்காக நிறைய வீடியோஸ் வேற, நாளைக்கு எங்க மச்சான் வரான், நாளைக்கு எங்க அப்பா வரான். ஸோ எதை நீங்க ப்ரமோட் பண்ணி பேசுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அண்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நம்மளே ஒழுங்கா இல்லைங்க, நம்ம வந்துட்டு ஒழுங்கா இருந்துட்டு அடுத்தவனை முதல்ல குறை சொல்லணும். ஸோ அதனால வந்துட்டு நீங்க முதல்ல ஒழுங்கா உங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் பேசி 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 இப்போ நிறைய பேர் நம்ம வந்து துன்பம் தான் படுத்திட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு அடுத்தவங்களை துன்பப்படுத்தாம இருங்க. எனக்கு இதை வந்துட்டு எப்படி பெருசா பேசுறேன்னு தெரியல, ஏன்னா என் மைண்டே கொலாப்ஸா இருக்கு. எனக்கு வந்துட்டு அதை நினைச்சு பார்த்தா கஷ்டமா இருக்கு. ஸோ அதனால நீங்க ஒரு ஃபோன் வச்சிருந்தீங்கனாலோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்க சின்ன பசங்க பொண்ணுங்க, good touch bad touch and வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறது. அண்ட் யாராவது வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசுனாங்கனாலோ அண்ட் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி தகாத இடத்துல வந்து கிள்ளிட்டு இருந்தாங்கனாலோ அண்டு ரொம்ப ஒரு மாதிரி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருங்க. ரொம்ப ஒரு மாதிரி இல்லை, பேரண்ட்ஸ் வந்துட்டு பிள்ளைங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக இருங்க. அப்பதான் வந்துட்டு ஏதாவது விஷயம் ஏதாவது சொல்லு உங்ககிட்ட வந்துட்டு. என் அப்பா அம்மா என்கிட்ட அப்படிதான் இருக்காங்க, உங்க அப்பா அம்மா உங்க பிள்ளைங்க அப்படிதான் இருக்கணும்னா வந்துட்டு நீங்க முதல்ல ஒழுங்கா இருக்கணும். ஸோ அதனால வந்து சொல்றேன், பேரண்ட்ஸ் மேல தப்போ பிள்ளைங்க மேல தப்போ நான் பேச வரல. பட் இருந்தாலும் வந்துட்டு தோல்ல கை போட்டு பேசுங்க. ஓகேயா, நான் இருக்கேன் சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லு.
அப்பா படத்துல சமுத்திரம் வந்துட்டு பேசுவார், அந்த பொண்ணு எனக்கு பார்த்தா எனக்கு படபடன்னு இருக்கு, தடபடன்னு இருக்குன்ட்டு. அப்போ அதுக்கு வந்து அவர் சொல்யூஷன் கொடுப்பார். ஸோ அது வந்துட்டு நீங்கள் ஏதோ பூமர் நினைக்கலாம், இல்லை என்னடா இப்படி ஒரு அப்பாவா நினைக்கலாம், ஆனால் அதுதான் ரியாலிட்டி. ஸோ அதே மாதிரி பழக பாருங்க, ஓகேயா? இது ரொம்ப ஒரு மாதிரி வந்துட்டு அவன்கிட்ட பேசாத, அவன்கிட்ட பேசாதனாலே அவன்கிட்ட பேசுன்னு தான் அர்த்தம். அந்த பிள்ளைங்க அப்படிதான் மனசுல ஏற்றுக்கும். பேசாதனா அப்போ என்ன இருக்காங்க, ஏன் பேசக்கூடாது அப்படி. ஸோ அதனால வந்துட்டு நம்ம பிள்ளைங்க கிட்ட எந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம பேசுகிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு கம்ஃபர்டபுள் கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறோமோ, ஸோ அதை பொறுத்து தான் அவங்க பேசுவாங்க. அதை பொறுத்து தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன விஷயம்னா சொல்லுவாங்க. ரொம்ப நீ வந்து அங்கே இருக்கணும், நீ வந்துட்டு அதான் பண்ணணும், நீ தான் பண்ணணும், நீ எதையும் பேசக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, நீ படிச்சு தான் இருக்கணும், நீ படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு அந்த டிப்ரெஷன்லேயே அந்த புள்ள வந்து மூழ்கி செத்துரும். அண்ட் ஏதாவது ஒரு துக்கமான ஏதாவது ஒரு பேடான விஷயம் நடந்தால் கூட சொல்ல தயங்கும். ஒரு பொண்ணாக இருக்கட்டும், ஒரு பையனாக இருக்கட்டும், நடக்குது, பையனுக்கும் நடக்குது. ஸோ அதனால வந்துட்டு நாம எப்படி இருக்கிறோமோ அதை பொறுத்து தான் குழந்தைங்க வருவாங்க, வளருவாங்க. ஓகே, ஸோ இது வந்துட்டு நான் பேசுகிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. பட் இருந்தாலுமே வந்துட்டு என்னால் இந்த விஷயம் என் வயசுல இருக்கிறவங்களாலே தாங்க முடியல. ஆனால் அந்த அந்த 6 பசங்க இப்பவும் ஒரு மாதிரி தான் இருக்கு. அதை நினைச்சு பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு. ஸோ அது மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க, ஒழுங்கா இருங்கடா.